புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதின ஒரு புத்தகம், the problem of rupee என்கிற ஒரு புத்தகம், ரூபாயின் சிக்கல்கள் என்பதனுடைய பெயர் the problem of rupee. இன்னைக்கு உலகளாவிய அடிப்படையில் பொருளாதார சிக்கல்கள் வந்தால் அதை தீர்ப்பதற்கு வழிகாட்டு நூலாக இருப்பது the problem of rupee என்கிற புத்தகம் என்று மேலை நாட்டை சார்ந்த பொருளியல் வல்லுநர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். நம்ம வீட்டுல கஷ்டம், ஏழ்மை, வறுமை என்றால் நம்ம அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க? தம்பி கஷ்டமா இருக்கு, ஏழ்மையா இருக்கு, வறுமை சூழல், வேலைக்கு போப்பான்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்தியாவில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் நடக்கக்கூடிய நிகழ்வு நண்பர்களே. கஷ்டத்தை போக்குவதற்கு, பொருளாதார பிரச்சனையை சரி செய்வதற்கு வேலைக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் என்ன சொல்றான்? நிதிநிலை பிரச்சனையா இருக்கு, வேலையை விட்டு போங்கன்னு சொல்றான். பொருளாதார பிரச்சனையா இருக்கு, வேலை உங்களுக்கு வேண்டாம், வேலையை விட்டு போங்கன்னு சொல்றான். இந்த முரண்பாடை புரிந்து கொண்டால்தான் இந்த ப்ராப்ளம் ஆஃப் ருபி, நிதி சிக்கல்கள் தீரும் நண்பர்களே.